மலேசிய அரசியல் சாசனத்தில் எல்லா மதத்தினருக்கும் சமமான பங்களிப்பு உள்ளது. நாட்டின் ருகுன் நெகாரா தேசிய கோட்பாட்டின்படி நாடு அமைதியான சூழ்நிலையில் இருப்பதையே நாம் ஒவ்வொருவரும் விரும்புகிறோம். இங்கே மத பேதமின்றி ஒருவருக்கொருவர் மதித்து மரியாதை தருகின்ற உயர்ந்த பண்பாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகின் எந்த நாட்டிலும் இல்லாத பல்வேறு கலை கலாச்சாரம் மிக்க நாடாக நம் தேசம் திகழ்கிறது. ஆனால் இத்தகைய ஒரு தேசத்தில் அயல் நாட்டிலிருந்து வந்து விஷத்தை விதைப்பதை எவராலும் இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்துள்ளார். தற்போது நம் இந்திய சமூகத்திற்கு மத்தியில் சனாதனம் என்றும் சங்கிகள் என்றும் கருஞ்சட்டை என்றும் பேசப்படும் சூழ்நிலை நம் நாட்டிலும் உருவாக இருப்பதும் உருவாக்க நினைப்பதும் பெரும் விஷச்செடியாய் நாளுக்கு நாள் வளர்வது வேதனைக்குரிய விஷயம். கடந்த டிசம்பர் மாதம் தலைநகர் கோலாலம்பூரில் கருஞ்சட்டை இயக்கத்தினர் நடத்திய ஒரு கூட்டத்தில் நடந்த விவாதங்கள் சமூக வலைத்தளங்களில் இப்போது பரவலாக பகிரப்பட்டு வருகின்றன. இது மோசமான விளைவுகளை நம் நாட்டு மக்களிடத்தில், குறிப்பாக இந்திய சமுதாயத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துவிடக்கூடும். மதம், இனம் குறித்து தாக்குவதற்கு இந்த நாட்டில் இடம் இல்லை என்பதை நம் நாட்டில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, அயல் நாட்டினரும் புரிந்து கொள்ள வேண்டும். மலேசியா ஓர் இஸ்லாமிய நாடு என்ற போதிலும் எல்லா மதத்தவருக்கும் சுதந்திர தன்மையை வழங்கப்பட்டிருப்பதை நாம் மறந்துவிட முடியாது. எல்லா காலகட்டத்திலும் இந்து சமயத்திற்கு இந்த நாட்டில் ஒரு மரியாதை உண்டு. அந்த மரியாதையை மற்ற இனத்தவர்களும் மதித்து வருவதை நாம் காண முடியும். மலேசியாவில் இந்து பண்டிகைகளுக்கு அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவு வழங்கி வருவதை யாராலும் மறந்துவிட முடியாது, மறக்கவும் முடியாது. ஆனால் நமக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் மதத்தை இழிவுபடுத்தியும் சிறுமைப்படுத்தியும் நடந்து கொள்வதை எந்த காலத்திலும் ஏற்க முடியாது. அது மட்டுமல்ல, அத்தகைய புனிதமிக்க இந்து சமயத்தை தமிழ்நாட்டிலிருந்து வருகின்றவர்கள் பழித்துரைப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்மையில் இந்த நாட்டிற்கு வந்த பேராசிரியர் சுந்தரவள்ளி அம்மையார் சமூக வலைத்தளங்களில் நம் நாட்டை சார்ந்தவர்களை கடுமையான சொற்களால் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போங்கள், ஆனால் இந்த நாட்டில் உள்ளவர்களை தரம் தாழ்த்தி பேசுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தந்தை பெரியாரை யாரும் ஒதுக்கிவிட முடியாது. இருப்பினும் அவர் பெயரை பயன்படுத்திக் கொண்டு இங்குள்ளவர்களையும் இந்த நாட்டில் பின்பற்றப்படும் இந்து சமயத்தையும் குறிவைத்து தாக்குவதை ஒரு நாளும் ஜீரணித்துக் கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் பேசுவது போல் இங்கே வந்து சனாதனம் என்றும் சங்கிகள் என்றும் வாய் நீட்டி முழக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பேராசிரியர் சுந்தரவள்ளி ஒரு கம்யூனிஸ்ட்வாதியாக இருக்கலாம், அதற்கு தகுந்த மாதிரி பேசலாம். அதையெல்லாம் ஒற்றுமையாக வாழும் இந்த நாட்டில் பேசுவது ஏற்புடையது அல்ல.
காலம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை தாக்குவது என்பது நியாயமாக இருக்க முடியாது. அதை கேட்டு நாங்களும் அமைதியாக இருக்க முடியாது. இந்த அம்மையார் இந்த நாட்டில் பெரிய சமய அமைப்புகளாக சொல்லப்படும் இந்து அமைப்புகளையும் சாடியிருப்பது கண்டிக்கத்தக்கது. மலேசிய இந்து தர்ம மாமன்றம் எனும் இந்து அமைப்பு குறித்துதான் அந்த அம்மையார் சற்று காரசாரமாக பேசியிருக்கிறார். இதில் என்ன வேடிக்கை என்றால், அந்த அம்மையாரின் பேச்சு குறித்து எந்த இந்து அமைப்புகளும் வாய் திறக்காமல் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஏற்கனவே இந்த நாட்டில் தமிழ் பள்ளிகளில் சரஸ்வதி பூஜை உள்ளிட்ட சமயம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது என்று மனித நேயமற்ற அமைப்பு ஒன்று அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்ததற்கு பல அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. அவர்களுக்கு இந்த வேளையில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று ஓம் ஸ்பா தியாகராஜன் தெரிவித்தார். ஆனால் பெரிய சமய அமைப்புகளாக இருக்கும் மலேசிய இந்து சங்கமும் மலேசிய இந்து தர்ம மாமன்றமும் எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தன என்பது கேள்விக்குறிதான். இந்த நாட்டில் சுயநலத்தை முன்னிறுத்தி மட்டுமே செயல்படுகின்ற அமைப்புகள் இருக்கும் வரை நம் சமூகத்திற்கும் சமயத்திற்கும் எந்த கெடுதல் நடந்தாலும் இவர்கள் வாய் திறக்கவே மாட்டார்கள். சரஸ்வதி பூஜை போன்ற சமய ரீதியிலான பண்டிகைகள் தமிழ் பள்ளிகளில் காலம் காலமாக நடத்தப்பட்டு வருகிறது. இப்போது திடீரென்று சில மனித நேயமற்ற அமைப்புகள் குறுக்கே வந்து இடையூறுகளும் குறுக்கீடுகளும் செய்கிறது என்றால் அதற்கு இடமளித்தது யார்? இந்நாட்டில் இருக்கின்ற இந்து அமைப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்ற கேள்விகள் பரவலாக எழுந்து வருவதை சம்பந்தப்பட்ட இந்து அமைப்புகள் உண்மையிலேயே உணர்ந்துள்ளனவா அல்லது ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றனவா என்ற ஐயப்பாடு எழுகின்றது. ஒரு பக்கம் சமூக நீதி பேசுவதாக கூறி சமயத்தை எள்ளி நகையாடுகிறார்கள். அதை வேடிக்கை பார்க்கின்ற இந்து அமைப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இந்த நாட்டில் இறையாண்மை கொள்கை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு ஊறு விளைவிக்கும் வகையில் யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீதான நடவடிக்கைகளை அரசாங்கம் கடுமையாக்க வேண்டும். இன்னொரு நாட்டில் இருந்து இந்த நாட்டிற்கு வருகை தந்து இங்கு ஒற்றுமையாக இருக்கும் மக்களை பிளவுபடுத்தும் செயலை அனுமதிக்க முடியாது. எனவே இனியும் இந்த நாட்டில் மத பேதங்களும் அந்த மதத்தை இழிவுபடுத்துவதற்கும் கூட்டம் சேர்ப்பவர்கள் அல்லது கலந்து கொள்கிறவர்கள் எந்த சட்டை போடுபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான கண்டனம் வலுக்க வேண்டும் என்று ஓம் ஸ்பா தியாகராஜன் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.